ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான இன்று டிசம்பர் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி நாலு ஒன்று காலை வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் கேட்டை பதினொன்று இருபத்தி ரெண்டு இரவு வரை, பிறகு மூலம். யோகம் கண்டம் ஒம்பது நாற்பத்தி ஒன்று இரவு வரை, அதன் பின் விருத்தி. கரணம் பத்திரை மூணு ஐம்பத்தி ரெண்டு இரவு வரை, பிறகு சகுனி நாலு ரெண்டு காலை வரை, பிறகு சதுஸ்பாதம். டிசம்பர் அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சூலமானது மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சமநோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரை, மாலை மூணே கால்லேருந்து நாலே கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே கால் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஒன்றரை மணிலேருந்து ரெண்டரை மணி வரை. ராகு காலம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரை, குளிகை மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை, யமகண்டம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி பரணி நட்சத்திரம். சூரிய உதயம் ஆறு ஐந்துக்கு, கரணம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. இன்னைக்கு மாத சிவராத்திரி, மேலமர்ந்த யோகம். சமயபுரம் ஸ்ரீ மாரியம்மன், இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன், காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் அந்த தலங்களில் போய் வழிபடுறது இன்னைக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, விருச்சகத்துல புதன், தனுசுல சூரியன், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இப்போது அவரவர் ராசி பலன்கள் சந்திரன் அடிப்படையில நம்ம சொல்லலாம். அதற்கு முன் ராமநாதபுரம் பாகபிரியாள் கோயில் இருக்கிறது. புற்றுநோயை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஆலயம். இங்கு சென்றவர்களுக்கு புற்றுநோய் தீர்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அமையும். இப்போது மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ராத்திரி முழித்து விழித்து கொண்டு விரதம் இருக்கிறவர்கள் சிவனுடைய பூரண பரிபூரண அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இன்னைக்கு அதற்கான சவர சிவராத்திரி அப்போது சிவாலயங்களுக்கு சென்று நீங்கள் மாத சிவராத்திரி விரதம் இருந்தாலும் சரி, வீட்டிலே மாத சிவராத்திரி இருந்தாலும் சரி, நல்ல பலன்களை அதை ஏற்படுத்தும். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு சந்திராஷ்டம நாள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது தவிர்க்கணும்.
வெளியூர் வெளிநாடு பயணங்கள், இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஒரு முக்கிய முயற்சிகள் எடுக்கும் போது சந்திராஷ்டமம் அப்படின்னும் போது சில தோல்விகள் இயற்கையாகவே வரக்கூடிய சூழ்நிலை அமைவதனால் அதை அதை நினைத்து துவள வேண்டாம். அடுத்த முயற்சியை எடுத்து அடுத்து வரும் காலங்களும் முயற்சி எடுக்கலாம். இன்றைக்கு அந்த முயற்சிகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது நன்மையை அதிக அளவில் கொடுக்கும். எதிர்ப்புகள் அதிகரிக்கும். அந்த எதிர்ப்புகளை மீறி உங்கள் செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அன்றாட பணிகளை விநாயகரை வழிபட்டு வந்தோமானால் கண்டிப்பாக அந்த தடை தாமதங்கள்லாம் நீங்கி நல்ல பெயர், நல்ல விஷயங்கள் அமையக்கூடிய அற்புதமான நாள். இருந்தாலும் சந்திராஷ்டம நாள் அப்படிங்கிறதுனால பரணி அஸ்வி அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். மேஷ ராசிக்கு இன்றைக்கு வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லும் போது விநாயகரையும், மாத சிவராத்திரியாக இருக்கிறதுனால சிவன் வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். ரிஷப ராசிக்காரங்க போட்டி பொறாமை அதிகரிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய பேர் போட்டி போடுவாங்க. அது உங்களுக்கு ஒரு மாதிரி சங்க சங்கடத்தை கொடுக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கைமீறி போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவே இந்த நாளோடைய விஷயம். அதே மாதிரி நல்ல நாளாகவும் இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. வருமானத்துக்கு, பொருளாதாரத்துக்கு நல்ல நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு உத்தமமான நாள். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சிவ வழிபாடு இரவு நேரங்களில் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு மேன்மையை கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க விவேகம், வேகம் அப்படிங்கிறது ரெண்டுமே இருக்கணும். இன்னைக்கு சில முடிவுகளை யோசித்து நூறு முறை யோசித்து செயல்படுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளோட பாராட்டு அப்படிங்கிறது கிடைக்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றிகளை வசமாக்கக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசிக்காரங்க மாலை வேளைகளில் சிவராத்திரி வழிபாடு சிவனுக்கு பண்ணும்போது நல்லது ஏற்படும். தேய்பிறை சதுர்த்தி திசி அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல பலனை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சிவ வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். கடகராசிக்காரங்க பயத்தை விடுத்து உங்களுடைய செயல்களை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். இன்னைக்கு நிறைய அச்சுறுத்தல் ஏற்படும். அதை நீங்கள் கவனமாக கையாளணும். சில பேருடைய முன்னுக்கு பின் முரணான செயல்கள்னால் ஒரு சில அச்சத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக நூறு முறை யோசித்து செயல்படுங்க. துறை சார்ந்த நிபுணர்கள்கிட்ட கலந்துரை கலந்துரையாடினும் போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும் கடகராசிக்காரங்களுக்கு.
இன்னைக்கு வழிபாடாக சிவராத்திரினால சிவ வழிபாடு மிகப்பெரிய மேன்மையை கண்டிப்பாக கொடுத்துரும். சிம்மராசிக்காரங்க இன்னைக்கு ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நாள். ஏன்னா உங்களுக்கு வருகின்ற சில இன்னல்கள் உங்களுக்கு மறைந்து போக உங்கள் குலதெய்வ வழிபாடு அவசியம். இன்னைக்கு கடகராசிக்காரங்களுக்கு வீண் வம்பு தகராறுகள் அப்படிங்கிறது வரக்கூடியதாகவும் துன்பங்கள் வரக்கூடியதாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. எதாக இருந்தாலும் முக்கிய முயற்சிகள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதுவே நல்ல பலன்களை ஏற்படுத்திடும். சிம்மராசிக்காரங்களுக்கு குலதெய்வ வழிபாடும் சிவன் வழிபாடும் வெற்றிகளை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க தன பிராப்தம் உண்டாக்கக்கூடிய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மேன்மையை நடக்கக்கூடிய நல்ல நாள், அற்புதமான நாள். இன்னைக்கு என்ன முடிவுகள் எடுத்தாலும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். வீண் வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்னைக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை இனிக்கும், இனிய அதொரு ஒரு வாழ்க்கை அமையும். கன்னிராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒரு மூன்றாம் நபர் தலையீடு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக சிவ வழிபாடு மாலை நேரங்களில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்க வீம்பு, விதண்டாவாதம் இதெல்லாம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதுவே உங்களுக்கு பயங்கரமான ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் வீம்பு பண்ணாமல் ஒரு சில நேரத்தில் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்தால் கெட்டு போக மாட்டாங்க. அந்த மாதிரி துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறத அதிகரிக்கணும். துலாம் ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், அற்புதமான நாள். துலாம் ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சனீஸ்வர பகவானை நவகிரகங்களில் சுபகிரகங்களில் வேண்டுவதும், சனி பகவானை வேண்டுவதும், ஈஸ்வரனை மகா ஈஸ்வரனை மாலை வேளைகளை வழிபடுறது நல்ல ப மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க இன்னைக்கு உங்களை பெருமையாக நினைப்பாங்க எல்லாமே. உங்கள் செயல்கள், நற்செயல்கள் எல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பேசப்படும். நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நாள். பிரம்மாண்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். விருச்சிக ராசிக்காரர் கடன் தொல்லை அப்படிங்கிறது இருக்கும். கணவன் மனைவி ஒரு நேரத்துக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சன்னியாசியாக போயிடலாமா அப்படின்னு கூட தோணும். அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு சில வேதனைகள் இருக்கும். அதெல்லாம் மாறி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரியாகக்கூடிய நல்ல நிலைமை அப்படிங்கிறது இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு சிவ வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும்.
தனுசு ராசிக்காரங்க இன்பமரமான நல்ல நாள். ஃபேமிலியோட வெளி ட்ரிப்பெல்லாம் போவீங்க. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு மாறுதல்கள் ஏற்படும். அனைத்து துறையிலுமே வெற்றிகளை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்காரங்களுக்கு முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும். அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நாளுன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கிடைக்க மகா ஈஸ்வரனை மாலை பொழுதுகளை வழிபடுறது நல்ல மேன்மையை கொடுக்கும். மகர ராசிக்காரங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக நிறைவேறாத ஆசை இப்போ நிறைவேறும். நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களை அனுபவித்து இப்போது ஒரு மெச்சூர்ட் அப்படின்ற லெவலுக்கு வந்திருக்கீங்க. அந்த மெச்சூர்ட் லெவலை வந்து எந்த இடத்துலையும் கொலாப்ஸ் பண்ணாதீங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு தலையிடுறது அப்படிங்கிறத விட்டுருங்க. உங்கள் உற்றார் உறவினர்கிட்ட கவனமாக உங்களோட விஷயங்களை கையாளுங்க. நண்பர்கிட்ட உதவி கேளுங்க, கண்டிப்பாக தாராளமாக பண்ணுவாங்க. மகர ராசிக்காரங்க விடியலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள், அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மகா ஈஸ்வரனை மாலை பொழுதில் வழிபடுறது ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசிக்காரங்க அமைதியாக உங்கள் காலங்களை கடந்து போகணும் இன்னைக்கு. இந்த அமைதி அப்படிங்கிறது உங்கள் பொறுமை உங்கள் ஒரு நாள் பெருமையை ஏற்படுத்தும். முக்கிய முடிவுகளை இப்போது எடுக்க வேண்டாம். நல்ல முடிவுகளை உங்களுடைய பிளானிங், ப்ரீ பிளானிங் பண்ணி வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கடன் உபத்திரவங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய மாற்றங்களை முன்னேற்றங்களை தரக்கூடிய நல்ல நாளாக கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். கும்பராசிக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபாடும் மகா ஈஸ்வரனை மாலை வேளைகளை வழிபடுறதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசிக்காரங்க தனப்பிராப்தம் உண்டாகும், பொருளாதார நிலைமை சரியாகும், நிறைய சந்தோஷமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு சாத்தியமாகும். நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் தரக்கூடியதாகவும் தனப்பிராப்தம் தரக்கூடியதாகவும் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாகவும் இன்னைக்கு இருக்கும். மீனராசிக்காரங்க சில விஷயங்களை அடுத்தவங்களை நம்பி பணம் போடுற பண விஷயத்துல ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். பொருளாதாரம் வரவு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலன்களும் ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் ஏற்பட எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.